நம்ம பக்கத்தில் பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 75,000 ரூபாய் விற்கி, நம்ம இடம் வெறும் 25,000 ரூபா தான் ஒரு சென்ட் இடமே. பாருங்கள், நம்ம இடத்துல ஒரு போர் இருக்குது. ஒரு 100 மாடு வளர்க்கலாங்க. 100 மாடுனா பார்த்துக்கோங்க, அதுக்கு தீவன புல்லு போடுறதுக்கும் ஒரு 6 ஏக்கர் இடம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், அங்கோடி பாருங்கள், பிளாட்டுலாம் நல்லா இருக்குது. செட்டை காட்டினேன். செட்டுலாம் பாருங்கள், மாடு தனித்தனியாக மாடு, ஆடு, மாடு. இங்கோடி கொஞ்சம் ஜாமானம் வச்சுக்கலாம், அங்கோடி மாடை ஃபுல்லும் மேய விடலாம். நல்ல இடங்க. நல்லா போர் இருக்குது, ஒரு போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், இபி சர்வீஸு எல்லாமே நம்ம இடத்துல இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடங்க. 6.25 ஏக்கர் தார் ரோட்டு மேலே, நம்ம ஐன்ஸ்டீன் காலேஜ் பக்கம். நம்ம ரிங் ரோடு இருக்கா, ரிங் ரோடு பக்கத்தில், ரிங் ரோடுலேருந்து 2.5 கிலோமீட்டரு. நம்ம திருநெல்வேலியில் புதுசாக ரிங் ரோடு போடுறாங்க, அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். வந்து பாருங்கள், இடத்த வந்து பாருங்கள். 6 ஏக்கர் நல்லா ஃபென்சிங்க. ஒரு ஏக்கர் 25 லட்ச ரூபாய், இப்படி இடம் கிடைக்காது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 400 அடி. எல்லா கமர்ஷியல் பர்பஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. நல்லா குவாலிஃபைனாக போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே ஊர், பிளாட்டு எல்லாமே வந்துட்டு, அதனால் அருமையாக இருக்கும். மாட்டு செட்டெல்லாம் பாருங்கங்க, தனித்தனியாக ஒவ்வொரு குடோனு. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு குடோனாக போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. நல்லா இருக்கும். இடத்த ஃபுல்லும் சுற்றி பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் காலேஜ்லேருந்து 1 கிலோமீட்டர் தான். நம்ம தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். வாங்க, நம்ம தார் ரோடு எல்லாத்தையுமே பார்ப்போம். பக்கத்துலேயே தோட்டம், எல்லா தோட்டமும் இருக்குது. நீங்கள் எடுத்து உருவாக்கி ஒரு 2 போர் போட்டு நான் பாருங்கள், செட்டை பாருங்கள், மாட்டு செட்டை பாருங்க. இங்கே பாட்டில் கேரண்டியாக ஒரு 4-5 சுற்றிலாம் மரம் வச்சுன்னா ஒரு 100-200 மாடு வளர்க்கலாம். இப்போதைக்கு ஒரு 80 மாடு கட்டுறளவு இடம் கிடக்கு. பாருங்கள், உள்ள தொட்டி, தண்ணி குடிக்க மாட்டுக்கு தொட்டி எல்லாமே. ஆனால் செட்டு கட்டி ஒரு 50 வருஷம் 100 வருஷம் நினச்சிக்கிட்டாங்க. வெறும் 10 வருஷம் 5 வருஷம் அவ்வளோதான் இருக்கும். தனித்தனியாக ஒரு செட்டு இங்கோடி பாருங்கள், நல்லா இருக்குது. வாங்க தார் ரோடு ஃப்ரண்டேஜாக பார்ப்போம். அருமையான லொக்கேஷனில் தார் ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. வாங்க தார் ரோட்டு போவோம். நல்ல மண் வந்து செம்மண் கிடையாதுங்க, கரிசல் மண், நல்லாயிருக்கும். நம்ம ஹைவே பக்கத்தில் இங்கிறதுனால தான் ஏக்கர் 25 லட்ச ரூபா. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, இடத்த வந்து பாருங்கள். நம்ம குறைச்சி பேசியே முடிப்போம். இடம் வந்து பக்காவான இடங்க. நல்ல வேலி போட்டு உங்களுக்கு யார் இடத்துலையும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நேரே ஹைவேலேருந்து கார் அழுத்தினோம்னா, ஒரு அழுத்து அழுத்தினோம்னா 400 அடி ஃப்ரண்டேஜில் இந்த இடம் வந்து சூப்பரான லொக்கேஷன். நீங்கள் ஒரு குட்டி தென்னந்தோப்பு, ஆட்டுத்தோப்பு, மாட்டுத்தோப்பு என்னன்னாலும் பண்ணலாங்க. பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 400 அடி இருக்குது. சீக்கிரம் கால் பண்ணிவிட்டு இடத்த வந்து பாருங்கள். வாங்க தார் ரோட்டு வேறு உங்களுக்கு போய் காட்டிடுதேன். ஃபைனல் டச்சு சூப்பராக கேட்டு போட்டு யாருமே போகாத அளவுக்கு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. போரு எல்லாமே இருக்கிறதுனால பாருங்கள், ஃப்ரண்டேஜை பாருங்கள், எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். இங்கோடி பாருங்கள், வீடு வலு ஒரு 200 மீட்டரில் வீடு வலு எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்து போட்டு பிளாட் அடித்து விற்கனாலும் 75 ரூபாய்க்கு விற்றுடலாம். அதனால் சீக்கிரம் கால் பண்ணிட்டு வாங்க, முடிச்சிருவோம்.